ஏன் வாச கதவு ஜன கதவுல மூடி இருக்கீங்க?
திருடன் உள்ள போனதுக்கு முன்னாடி முன்னது.
அப்படின்னா திருடன் உள்ள இருக்கானா?
இல்ல, வெளியில போனதுக்கு பிறகுதான்.
அப்ப தேவையில்லை. ஒரு திருடு ஒரு இடத்துல திருடிட்டானா அதுக்கப்புறம் அவன் 4-5 மாசத்துக்கு அந்த பக்கமே வரமாட்டான். அதான் எங்களோட தியரி.
ரொம்ப அனுபவமோ?
ஆஹா, கொஞ்ச நாளைக்கு லீவ் எடுத்துட்டு போய் குடும்பத்தை பார்த்துட்டு வரலாமான்னு இப்பதான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்குள்ள இந்த வீட்டுல ஒரு திருடன் புகுந்துட்டான். இது என்ன ஒரு வாத்தியாரே?
இவர் தான் மாஸ்டர், நான் தலையாரி.
நீங்க யாருன்னு கேட்கல. இதெல்லாம் ஒரு ஊரா வாத்தியார? இந்த ஊர்ல திருடங்களை தவிர்த்து வேற யாருமே நல்லவங்க இல்லையா?
நாங்களாம் ரொம்ப நல்ல மனுஷங்க சார். இந்த கூட்டத்தில் ஒரு திருட கூட கிடையாது.
ஐயா யாருன்னு புரியலையே.
என் பேரு பாண்டியன்.
என்ன வேலை பாக்குறீங்க?
எனக்கு வேலை ஒன்றும் கிடையாது.
எனக்கு வேலையை கொடுக்காதயா.
ஆ?
போலீஸ் ஷூட் பண்றதுக்கு முன்னாடி வந்து நிக்காதயா, குண்டடிப்பட்டு செத்துருவேன். வாசனை நல்லா இருக்கு. விசாரணையில முதல்ல கிடைச்ச ப்ரூஃப். என்னடா லுங்கி இது? கொடல புரட்டுது. எதிரி எடுத்துட்டு போய் நல்லா துவச்ச இஸ்திரி போட்டு மடிச்சு வை. நாய மோப்பம் பிடிக்க சொல்லணும்.
அந்த திருடன் அந்த லுங்கியை வச்சு நீ போத்தி விட்டான் சார்.
போத்தி விட்டது நீ பாத்தியா?
நான் தான் பார்க்க முடியாது, இவர் தானே பார்த்தாரு.
யாரே அது?
நான் பார்க்கும்போது திருடன் லுங்கி இல்லாம இருந்தான் சார்.
ஆஹா, நேக்கடாவா? அவன் துணி இல்லாம இருந்தானான்னு கேட்டேன்.
பார்க்கும்போது ரொம்ப இருட்டா இருந்துச்சு, அதனால எதுவுமே பார்க்க முடியல.
அந்த டைம்ல உன் கண்ணுல என்ன பவர் கட்டா?